அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த பாலஸ்தீனை மீட்கும் போர் 324வது நாளை எட்டியிருக்கிறது. அது தொடர்பான தகவல்களை எல்லாம் வைகறை விஷனில் தந்திருக்கிறோம். அதை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து நேற்று நடந்த தாக்குதலில் இரண்டு பகுதிகள், ஒன்று இஸ்ரேல் தாக்கியது, அதற்கு பதிலாக ஹிஸ்புல்லா தாக்கியது என்பது. இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலின் இலக்கு என்னவென்று சொன்னால், இஸ்ரேலிய அதாவது ஹிஸ்புல்லாவுடைய தளங்களை, குறிப்பாக மிசில்களை ஏவுகின்ற தளங்களை அழிப்பது என்பது. ஆனால் அந்த தளங்களில் இருந்துதான் இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு பிறகு 320 ராக்கெட்டுகள் வந்திருக்கின்றன. டெல்லவிவுக்கு பக்கத்தில் வரைக்கும் சென்றிருக்கின்றன. ஆனால் பத்திரிகைகள் அதை பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், ஹிஸ்புல்லா சும்மா இருந்தது போலும் நேற்று மிகப்பெரியதொரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்திவிட்டது என்பது போலும் செய்திகளை தருகின்றன. தொடர்ந்து இந்த 324 நாட்களும் மேலே நாட்டு ஊடகங்களும் அதில் வருகின்ற கதைகளையும் கட்டுரைகளையும் அப்படியே எடுத்து தனது பத்திரிகைகளில் நட்டு நமக்கு தருகின்ற ஊடகங்களும் இப்படி ஒரு இமேஜை தான் கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. இப்படி ஒரு பிரம்மையைத்தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் ஒரு பெரிய நாடு, அதுதான் தாக்க முடியும் என்று. நேற்று நடந்த தாக்குதலிலும் எல்லா பத்திரிகைகளுமே உண்மையை சொல்வதற்கு பதிலாக மழுப்பி மழுப்பி விடுகின்றன. சின்பெத்து மொசாது இவற்றினுடைய யூனிட் 2200 தாக்கப்பட்டதா இல்லையா? தாக்கப்பட்டது, தாக்கப்படவில்லை, அப்படிதான் போகுது. இவையெல்லாம் தொடக்கத்திலேயே இந்த ஊடகங்கள் செய்கின்ற மிகப்பெரிய வேலை என்னவென்று சொன்னால், தொடக்கத்திலே ஒரு இம்ப்ரெஷனை, ஒரு பொது புத்தியில் ஒரு பதிவை பதிய வைத்து விடுவார்கள். அது இஸ்ரேல் தான் எல்லாத்திலும் மேலே நிற்கிறது என்று. அதற்கு அவர்கள் கையாளுகின்ற சொல்லாட்சிகள் விதவிதமாக இருக்கும். ஒரு காலத்தில் இந்தியாவினுடைய எல்லை பிரச்சனைகளை பற்றி பேசும்போது, பங்களாதேஷுக்கு சென்ற முஸ்லீம்கள் திரும்ப வந்தால் அவர்களை ஊடுருவல்காரர்கள் என்பார்கள். ஆனால் வேலை தேடி அப்பாவிகள் அவர்கள் இப்பொழுது இருக்கின்ற பாசிச பாணியில் இந்துக்கள் என்று தங்களை அறியாமலே வந்து கொண்டிருப்பவர்களை வர்ணிப்பதற்கு தாயகம் திரும்பியோர் என்பார்கள். அந்த வார்த்தையிலே சொல்லாட்சியிலேயே மிகப்பெரிய ஒரு பேதத்தை காட்டுவார்கள். பாபர் மஸ்ஜித் இஷ்யூ எழுதும் போதெல்லாம் பாபர் மஸ்ஜித் பிரச்சனை என்று எழுதி கொண்டிருந்தவர்கள் பிறகு டிஸ்பியூட்டட் ஸ்ட்ரக்சர், அதாவது பிரச்சனைக்குரிய இடம் என்றார்கள், பிறகு ஜென்மஸ்தான் என்று மாற்றிவிட்டார்கள். இப்படி இந்த ஊடகங்கள் ஒரு சொல்லாட்சியை கடைபிடித்து பொது புத்தியில் சில விஷயங்களை திணிக்க வைக்கும். அதே போல நேற்று முதலில் ரிட்டாலியேட்டரி என்றார்கள். அதாவது ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் இஸ்ரேலுடைய தாக்குதலுக்கு பதிலடி என்றார்கள். இஸ்ரேலும் தினமும் தாக்கி கொண்டு இருக்கிறது, ஹிஸ்புல்லாவும் நிறைய தாக்கி கொண்டு இருக்கிறது. ஹிஸ்புல்லா சாதாரணமாக தன்னுடைய தாக்குதலை பற்றி சொல்லும்போது நேற்று இஸ்ரேல் என்னென்ன இடங்களில் தாக்கியது, ஏதாவது சஹீதுகள் இருந்தால் அந்த சஹீதுகளை சொல்லிவிடுவார்கள். இவ்வளோ பேர் ஷஹீதானார்கள், இவ்வளோ பேர் பொதுமக்கள் காயம்பட்டார்கள் என்று. ஏனால் இஸ்ரேல் இன்னும் அப்பாவிகளை தான் குறிவைத்து கொலை செய்து கொண்டு இருக்கிறது. ஆனால் நேற்று இஸ்ரேலுடைய தாக்குதல் புஷ்வானமாக போனது. வழக்கமாக அதுக்கு கிடைக்கக்கூடிய அப்பாவி மக்களும் கிடைக்கவில்லை போலும். நாங்கள் இராணுவ தளத்தை தான் தாக்குகிறது என்று இஸ்ரேல் சொல்லுகிறது. 324 நாட்களும் இந்த என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை பார்ப்பவர்களுக்கு நன்றாக தெரியும். நேற்றும் 71 பேரை காசா பகுதியில் கொலை செய்திருக்கிறார்கள். 121 பேரை அப்பாவி மக்களை காயப்படுத்தி இருக்கிறார்கள். இதை சொல்லுபவர்கள் திடீரென்று நாங்கள் முருங்கை மரத்தில் ஏறினோம், வேதங்களை படித்தோம், அந்த வேதங்கள் அப்பாவிகளை கொலை செய்யக்கூடாது என்று இருந்தது, அதனால் நாங்கள் பைரூத்துக்குள்ளால் போனோம், குண்டு போட்டோம், அப்பாவி மக்கள் வாழக்கூடிய இடங்களை தாக்கவில்லை என்பதெல்லாம் பொய். இரண்டு தாக்குதலில் ஒன்று ஒரு உண்மை வெளியில வருகிறது. அது என்னவென்றால் இஸ்ரேல் வான்வெளி தடைகளில் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் இழந்து விட்டது. அது அடுத்து அமெரிக்காவினுடைய கப்பல்கள் வந்ததும் புண்ணியப்படவில்லை. ஆனால் நமது பத்திரிகைகள், மேலை நாட்டு பத்திரிகைகளிலிருந்து எல்லா பத்திரிகைகளுமே, இந்தியாவில் வருகின்ற ஆங்கில பத்திரிகைகளுமே ஏதோ இஸ்ரேல் சாதித்து விட்டதாகவும் கடைசியில் எப்படி முடிக்கிறாங்கன்னா, நத்தியானு வான்ஸ், நத்தியானு இன்னைக்கே எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கேன், 324 நாளை நான் உங்களை அழிச்சிருவேன் அழிச்சிருவேன் தான் சொல்லிட்டு இருக்கேன். அழிக்க முடியலை, டனல்ஸை கண்டுபிடிக்க முடியல, ஹாஸ்டேஜஸை திரும்ப கொண்டு வர முடியலை. ஆனால் இந்த தோல்விகளை எல்லாம் அப்படியே மறைத்து விட்டு ஏதோ ஒரு அப்பர் ஹேண்டில் ஒரு இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய ஒரு வல்லரசு போல காட்டிக்கொண்டு இருக்கிறார்கள். நேற்று இன்னொரு வல்லரசு நேற்றைய தாக்குதலில் முகத்திரை கிழிந்து நிற்கிறது. வந்த 12 கப்பலும் போர்க்கப்பலும் என்ன செய்தது? இஸ்ரேல் மீது 320 ஏவுகணைகள் வந்து தாக்கும்போது அவை இன்டர்செப்ட் பண்ணிச்சா? இல்லை என்பதுதான் நேற்று இன்றைக்கு வரைக்கும் கிடைக்கக்கூடிய தகவல். ஆகவே இந்த பத்திரிகை உலகத்தில் இவர்கள் பொது புத்தியில் பதிய வைக்கிற விஷயங்களுக்கு நேர் மாறாக அதே நேரத்தில் உண்மைகளை அகழ்ந்தெடுத்து தந்து கொண்டு இருக்கிறார்கள் முஸ்லிம் பத்திரிகையாளர்கள், முஸ்லீம்கள். அடுத்து இந்த மேலை நாட்டு பத்திரிகைகள் நத்தியான்கு அமெரிக்காவில் இருக்கும்போது என்ன செய்தன என்று சொன்னால், நத்தியான்கு இவ்வளவு பேரை கொலை செய்யவில்லை, அவர்கள் அத்தனை பேருமே ஹமாஸை சார்ந்தவர்கள் தான் என்ற ஒரு கதையை விட்டார்கள். நெதன்யாகு நிறையவே சாதித்து இருக்கிறார்கள் என்று அமெரிக்காவில் வரக்கூடிய பத்திரிகைகளும் மேலை நாடுகளில் வரக்கூடிய பத்திரிகைகளும் நிறையவே சொன்னன. மிகப்பெரிய mighty empire Hezbollah, Hamas, Houthis இதற்கு எதிராக நின்று கொண்டிருக்கிறார் என்று பேசி அவரையும் அங்கே தூக்கி விட்டார்கள். அதே ட்ரெண்டு தான் இப்பவும் கடைபிடிக்கிறார்கள். ஆகவே இணைந்திருங்கள், உண்மையான செய்திகளுக்கு நாம் அகழ்ந்தெடுத்து தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.